முருகா ஞான பண்டிதா, எனக்கு என்ன மனக்கவலை? ஏதுமில்லை ஐயா, நீ இருக்கும் வரையில் எனக்கு ஏது கவலை? எனக்கென்ன மனக்கவலை முருகா, எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை முருகா, எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை முருகா, எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை முருகா, எனக்கென்ன மனக்கவலை. அன்னையும் நீயே தந்தையும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. அன்னையும் நீயே தந்தையும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. அன்பனும் நீயே நண்பனும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. அன்பனும் நீயே நண்பனும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. சொந்தமும் நீயே பந்தமும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. சொந்தமும் நீயே பந்தமும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. சொத்து சுகங்கள் யாவையும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. சொத்து சுகங்கள் யாவையும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை முருகா, எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை முருகா, எனக்கென்ன மனக்கவலை. அடிப்பதும் நீயே அணைப்பதும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. அடிப்பதும் நீயே அணைப்பதும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. எடுப்பதும் நீயே கொடுப்பதும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. எடுப்பதும் நீயே கொடுப்பதும் நீயே, எனக்கென்ன மனக்கவலை. வாழ்த்துவதும் நீ தாழ்த்துவதும் நீ, எனக்கென்ன மனக்கவலை. வாழ்த்துவதும் நீ தாழ்த்துவதும் நீ, எனக்கென்ன மனக்கவலை. ஆட வைப்பதும் நீ பாட வைப்பதும் நீ, எனக்கென்ன மனக்கவலை. ஆட வைப்பதும் நீ பாட வைப்பதும் நீ, எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை முருகா, எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை முருகா, எனக்கென்ன மனக்கவலை.
அச்சம் இல்லையே வெட்கம் இல்லையே எனக்கென்ன மனக்கவலை. அச்சம் இல்லையே வெட்கம் இல்லையே எனக்கென்ன மனக்கவலை. மிச்சம் மீதி எதுவும் இல்லை எனக்கென்ன மனக்கவலை. மிச்சம் மீதி எதுவும் இல்லை எனக்கென்ன மனக்கவலை. ஊரும் இல்லை பேரும் இல்லை எனக்கென்ன மனக்கவலை. ஊரும் இல்லை பேரும் இல்லை எனக்கென்ன மனக்கவலை. உன் திருவடியை சரணடைந்தேன் நான் எனக்கென்ன மனக்கவலை. உன் திருவடியை சரணடைந்தேன் நான் எனக்கென்ன மனக்கவலை. முருகா எனக்கென்ன மனக்கவலை. முருகா எனக்கென்ன மனக்கவலை. எனக்கென்ன மனக்கவலை முருகா எனக்கென்ன மனக்கவலை. எனக்கென்ன மனக்கவலை முருகா எனக்கென்ன மனம் கவலை. எனக்கென்ன மனக்கவலை முருகா எனக்கென்ன மனக்கவலை.